அடுத்து இந்த மெனுவோட அடுத்த லிஸ்ட் பாருங்க, அப்ளை ஜாப். அப்ளை ஜாப்னா வேற ஒண்ணுமே இல்லை, இதுல உங்க வேலை வாய்ப்பை நீங்க பதிவு பண்றதுக்கு நம்ம கால் சென்டருக்கு கூப்பிடுறதுக்கு. இது பாருங்க, அதுல அப்ளை ஜாப்ங்கிறத நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா பாருங்க, வாண்டட்ல அப்ளை ஜாப் கொடுத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் உங்க பேரை டைப் பண்றீங்க, உங்க மொபைல் நம்பரை டைப் பண்றீங்க, உங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு வேணும்னு டைப் பண்றீங்க. உங்க ரெஸ்யூம் இருந்துச்சுன்னா அந்த ரெஸ்யூம் அதுல போட்டுடலாம். ரெஸ்யூம் இல்லைனாலும் அப்படியே விட்டுறலாம். என்ன சம்பளம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற தகவல் டைப் பண்றீங்க, எந்த ஏரியாவில் வேலை தேடுறீங்கிறத டைப் பண்றீங்க. எல்லாம் தங்கிலீஷில் டைப் பண்ணா கூட ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்து உங்களை பத்தி டீட்டெயில், நீங்க ஒரு மெர்ச்சன்டைசரா இருந்தா நான் இப்படி 5 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மெர்ச்சன்டைசரு, 30,000லேருந்து 40,000 ரூபாய் சம்பளம் எதிர்பார்க்குறேன், நான் ஆல்ரெடி இந்த மாதிரியான லீடிங் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரியான பையர்லாம் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற ஜென்ரலான டீட்டெயில் தான். இது ஒரு சமையல் வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட பேரு, மொபைல் நம்பரு, உங்களுக்கு சமையல் வேலை வேணும், இந்த சம்பளம் நான் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 900 ரூபா எதிர்பார்க்குறேங்க, நான் இந்த மாதிரி ஒரு 15 பேர்த்துக்கு சமைப்பேன், அந்த டீட்டெயில் மட்டும் நீங்கள் போட்டீங்கன்னா போதும். எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க, எந்த ஏரியாவில் வேலை வேணும், எனக்கு தங்குற இடத்தோட வேலை வேணுங்க, எனக்கு இந்த மாதிரியான எதிர்பார்ப்பு, இதை மட்டும் போட்டு அப்ளைன் கொடுத்துட்டீங்கன்னா போதும். ஜிவிஎஸ் கால் சென்டர்லேருந்தே ஹெச்ஆர் உங்களுக்கு கூப்பிடுவாங்க. இதில் எந்தெந்த டைமிங்லேருந்து கால் சென்டர் கூப்பிடுவாங்க சைடில் இருக்குது பாருங்க. 10 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நம்ம கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ் ஒர்க் பண்ணுவாங்க. ஹெச்ஆர் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கால் பண்ணி வாங்கிக்குவாங்க. நீங்கள் பதிவு பண்ணது ஜென்ரல் டீட்டெயில் தான், உங்களோட ஃபுல் டீட்டெயில் ஹெச்ஆர் பதிவு பண்ணி வாங்கிக்குவாங்க. அடுத்து உங்களுக்கு 100% பிளேஸ்மெண்ட்டுக்கு 6 மாதத்துக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் பதிவு பண்ணிட்டாலே போதும், 6 மாதத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை கம்பெனி வேணாலும் நீங்கள் இலவசமாக வாங்கிக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்குற கம்பெனியில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் இலவசமாகவே கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். உங்கள் சேலரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் 20,000க்குள்ள இருக்குதுன்னா வெறும் 150 ரூபா தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வரும். 20,000க்கு மேலே இருந்தால் வெறும் 300 ரூபா தான் வரும். 150 ரூபா 300 ரூபா தான் சர்வீஸ் சார்ஜே. 6 மாதத்துக்கே உங்களுக்கு வேலிடிட்டி இருக்கும். இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவாக Tirupur garment jobs, office work, accounts, data entry, merchandiser, fabric, production, QC jobs ஜிவிஎஸ்ல எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம இணையதளத்திலையும் நம்மளோட மொபைல் ஆப்லையும் நீங்கள் இதை பார்க்கலாம். அடுத்து பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட சமையல் வேலை, டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலை, வீட்டு வேலைன்னு இருக்கு. இப்போ இதுல மிக முக்கியமான பகுதி என்னன்னா, அடுத்து